சத்தம் போடாத. ஹாய். வணக்கம். ஹாய் சீமான் தம்பி விகே ரிஷி. ஹாய் ஹாய், ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome. Siddhan hi. Hot net hi hi hi, வணக்கம், welcome. Thanks for coming.
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் நேம் என்ன சொல்லுங்கள்? என்னோட நேம் வந்து கீர்த்தி, ஃப்ரம் திருச்சி. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நானா? நான் யூடியூபராக இருக்கேன், plus house wife. I am Rishi from Chennai. சென்னையிலேருந்து பேசுகிறீங்க, சூப்பர் சூப்பர். நம்மளோட சேனல் வீடியோலாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ லைவ்ல இருக்க எல்லாருமே ஸ்க்ரீனை டபுள் ப்ரெஸ் பண்ணி எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க. பிரபு குமார் குட் மார்னிங். எங்கேருந்து பேசுகிறீங்க? இந்தாப்பா. My work college second year. என்ன படிச்சுட்டு இருக்கீங்க? Michael hi. செருப்பு பிஞ்சிரும் பாரு. எப்பா வரேன் இப்போ. சயின்ஸ் இன்ஜினியரிங், சயின்ஸ் இன்ஜினியரிங் இப்போ தான் கேள்விப்படுறேன். Super super. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க, போர் அடிக்குது Live போட்டாலே. சுகீஸ் ஹாய். அஜின் ஹாய், வணக்கம். Your name? என்னோட நேம் கீர்த்தி. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு, ஓகேங்களா? சாரி ஐஸ்வர்யா ராய். என் பேர் ஐஸ்வர்யா ராய்ன்னு நான் வந்து சொன்னனாடா உன்கிட்ட? மூதேவி, காலையிலே கடுப்பேற்றிட்டு இருக்காத, போயிரு ஒழுங்கா. Hello, I am Praveen from Germany. Hi hi Praveen, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thanks for coming. M Ramesh hi. Aravindakumar hi, வணக்கம். என்னோட நேம் கீர்த்தி, நான் வந்து திருச்சி, யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ லைவ்ல இருக்க எல்லாருமே ஸ்க்ரீனை டபுள் ப்ரெஸ் பண்ணி எல்லாரும் ஒரே ஒரு லைக் போட்டுருங்க.
Brother hi hi. ஹைதராபாத்லேருந்து பேசுகிறீங்க. Thanks thanks for coming. Praveen fine. எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அரவிந்தகுமார், என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு? எத்தனை சேனல்? ஒரு சேனல் தான். I am going to உட்காரு உட்காந்து sub and like. Thank you thank you bro, thank you so much. Madam வணக்கம், உங்கள் சேனல் நான் புதுசு. அப்படியா bro? Thank you thank you. எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள். Welcome. நான் அப்படின்னு உன்கிட்ட சொன்னனா? பிராந்தா உட்காந்துக்க, சாப்பிடு. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. உங்கள் அம்மாட்ட போய் கொடு கேசவன், உங்கள் அம்மாட்ட போய் கொடு, ஓகேவா? அவங்களுக்கு யூஸ் ஆகும். தமிழ்நாட்டில் வெதர் எப்படி இருக்குது? ரொம்ப ஹாட்டாக இருக்குது, பயங்கர வெயில், தாங்கவே முடியல. ஏம்மா இன்னைக்கு காலேஜ் போகலையா? இன்னைக்கு நான் போகலை, லீவ் போட்டேன். அதனால இன்னைக்கு காலேஜ் போகலை. ஹாய் ஹாய் நிவேதா சிஸ்டர், வாங்க வாங்க, வணக்கம். சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க ராஜா அண்ணா, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். இன்னைக்கு மாமா வீட்டில் இருக்காரா? ஏன் மாமா வீட்டில் இருந்தாதான் மல்லிகைப்பூ வைக்கணும், இல்லாட்டி மல்லிகைப்பூ வைக்கக்கூடாதாடா? ஏய் மூதேவி, தேவையில்லாமல் லைவ்ல வந்து என்னை கடுப்பேத்திட்டு இருக்கா, திட்டி விட்டுருவேன். காலையில் நீ எந்த வேலையும் செய்ய மாட்டாய். காலையில் நான் செய்யாம யாரும் உங்க ஆயா வந்து செஞ்சுட்டு இருக்கா எனக்கு வேலை. டேய் காலையிலேயே ஒழுங்கா கமெண்ட் போடுங்கடா. சாப்பிட்டேன் சிஸ். என்ன சாப்பிட்டீங்க நிவேதா சிஸ்டர்? என்ன ஸ்பெஷல்? வணக்கம் நிவேதா தோழி சொல்லியிருக்காங்க ராஜா ப்ரோ. ஜாரி ஹாய், வணக்கம். ஹாய் ராஜா அண்ணா சொல்லியிருக்காங்க.
அங்கே கரூரிலிருந்து பேசுகிறோம். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? நாங்கள் திருச்சியிலேருந்து பேசுகிறோம் ப்ரோ. திருச்சி. இட்லி சாப்பிட்டீங்க, சூப்பர் சூப்பர். சுபாஷ் பாண்டியன் ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? Welcome to our channel. எப்படி இருக்கீங்க நிவேதா தோழி அப்படின்னு கேட்டிருக்காங்க ராஜாண்ணா. கல்யாணம் ஆயிருச்சு. Okay, bye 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 bye. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Live ல லைக் பண்ணாதவங்க ஸ்க்ரீனை டபுள் ப்ரெஸ் பண்ணி எல்லாரும் ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. நல்ல அண்ணா, நல்லா அண்ணா நீங்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க Nivetha sister. P S K Karthi hi. Amjad hi hi. Trichy Sadhana சொந்தக்காரங்களா நீங்கள்? இல்லையே. நானும் மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணவா தோழி? வேணாம் வேணாம், நீங்கள் மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணால் அன்சப்ஸ்கிரைப் ஆயிரும். கல்யாணம் ஆயிருச்சா, அப்புறம் ஏன் காலேஜ் போகணும்? கல்யாணம் ஆனால் காலேஜ் போகக்கூடாதா? உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் வந்து நாடு இப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன்ப்பா. பில்லா என்ன பண்ற? என்ன பண்ற மாதிரி தெரியுது அக்கா? நீங்க சொன்னது போல. டேய் யார்ரா நீ? வாழ்க தமிழ் வளர்க தமிழ். வந்து இங்க வந்து பொரளியை கிளப்பிட்டு இருக்கிற. போடா டேய், போய் வேலையை பாரு காலையிலேயே. மரியாதை தெரியாத. மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்பேங்க மிஸ்டர் ரமேஷ். ஓகே, நீங்கள் மரியாதை கொடுத்தா நான் மரியாதை கொடுப்பேன். நலம் ராஜா அண்ணா, நீங்கள் நலமான்னு கேட்டிருக்காங்க நிவேதா சிஸ்டர். ஃபங்க்ஷனுக்கு ஃபோட்டோ அனுப்பலையா தோழி? ஃபங்க்ஷனுக்கு நான் வரல ராஜா அண்ணா, கோச்சுக்காதீங்க. நான் அனுப்புகிற மாதிரி இருந்தால் அன்னைக்கே அனுப்பியிருப்பேன். வேண்டான்னு சொல்லிட்டாரு. பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. விடுங்க, அடுத்ததில் பார்த்துக்கலாம். சொல்லணும்னு நினச்சேன், எப்படா சொல்கிறதுன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அதனால சொல்லலை. கோச்சுக்காதீங்க. டுடே my sister birthday. அப்படியா? Super super. நலம் நலமறிய ஆவல் கேட்டு சொல்லியிருக்காங்க ராஜா. நான் லைக் போட்டேன். Thank you thank you Renu அத்தாச்சி நலமா? நல்லா இருக்கும், வாங்க வாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன ஸ்பெஷல் ராஜா அண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க நிவேதா சிஸ்டர். வாழ்க தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்க்கா. Thank you thank you அக்கா. நானும் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். என் செல் என் சேனல் கொஞ்சம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. ஓகே ஓகே, நம்மளோட ஷார்ட்ஸு கீழே இல்லாட்டி வீடியோ கீழே பார்த்துட்டு ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. நான் கண்டிப்பாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஓகேங்களா விஜய்? சொல்லுங்க விஆர், சொல்லுங்க விஆர். அவார்டு ஃபங்க்ஷன் நிவேதா தோழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க ராஜா ப்ரோ. அது மாதிரி லைவ்ல யாராவது சேனல் இருந்தீங்கன்னா வந்து நம்ம ராஜராஜன் ப்ரோ வந்து அவார்டு ஃபங்க்ஷன் நடத்துகிறாரு, விருப்பம் இருக்கவங்க போய் கலந்துக்கலாம். யாராவது விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அவார்டு ஃபங்க்ஷன் நடத்துகிறதே ராஜா ப்ரோ தான். நிவேதா சிஸ்டர் சாங் பாடுங்க. பாடுறேன் பாடுறேன், வெயிட் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகட்டும். தாச்சி என்னை மறந்து விட்டீங்களா? இல்லை இல்லை, நான் யாரையும் மறக்கிறதுலாம் இல்லை. எனக்கு இல்லை நிவேதா தோழி. யூடியூப் இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் உள்ளவர்களுக்கு. அப்போ நீங்களும் யூடியூப் இன்ஸ்டாலாம் இருக்கீங்கல்ல, அப்புறம் ஏன் எனக்கு இல்லைங்கிறீங்க? மணிகண்டன் ஹாய் ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் முத்துராமன் சொல்லியிருக்காங்க ராஜா ப்ரோ. அடி பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தால் என், அந்த சாங் அவ்வளோவா எனக்கு தெரியாது, இல்லாட்டி நான் பாடிடுவேன். வேற ஏதாவது சாங் தெரிஞ்சால் சொல்லுங்க, நான் பாடுறேன். அந்த சாங் மட்டும் தெரியாது. சொல்லுங்க விஆர் ப்ரோ, நான் யாரையும் மறக்கலாம் இல்லை விஆர் ப்ரோ. இன்னைக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், என்னோட ஃபோட்டோலாம் போட்டு போய் பாருங்க எல்லாரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஹாய் ஹாய் புகழ், வாங்க வாங்க. கோடி வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கோடி? Welcome. நிவேதாக்கா you remember me அப்படின்னு சொல்லியிருக்காங்க புகழ். சொல்லுங்க புகழ், கரெக்டாக Live வந்துட்டீங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடியே Live போட்டேன், ஏன்னா கொஞ்சம் வேலை இருக்குது, வீட்டு வேலைகள். அதனால கொஞ்சம் Live சீக்கிரமாக முடிச்சுட்டு அப்புறமா வேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு. மணிகண்டன் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? Welcome to our channel Manikandan bro. நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க?
Velu hi, good morning, welcome. லைவ்ல இருக்க எல்லாருமே ஸ்க்ரீனை டபுள் ப்ரெஸ் பண்ணி எல்லாரும் ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். Heart net hi, Rajaram hi, Velu like and subscribe done. Thank you thank you thank you so much. எங்கேருந்து பேசுகிறீங்க Velu brother? Karuppudurai hi bro, வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க? Nandu Chikku hi, welcome. Comment பண்ணுங்க லைவ்ல இருக்கோங்க. செந்தில்குமார் ஹாய் ப்ரோ, வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். பெங்களூர்லேருந்து பேசுகிறீங்க, சூப்பர், thanks for coming. என்ன சாப்பிட்றீங்க? சக்கரவள்ளி கிழங்கு. அக்கா என்னது அரைச்சிக்கிட்டு இருக்கீங்க? Ariyalur brother no only friend. Okay friend, live வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட். வாங்க வாங்க மகிழன் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ்ல பார்த்து, welcome. நாங்கள் திருச்சி. சாப்பிட்டியா கீர்த்தி? சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. எனக்கு உங்களுக்கா? மிக்சியே மிக்சியே தேவையில்ல. இப்படியா சொல்லுவ? ஏடா அந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்றதுக்கு மிக்சி கூட தேவையா? ஆ, குழந்தைங்க கூட சாப்பிட்ருண்டா, பல்லு இல்லாத குழந்தை கூட சாப்பிட்ரும், மிக்சியே தேவையில்ல.
அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீ சாப்பிட்டியா? என்ன பண்ற கீர்த்தி? Live போட்டுட்டு இருக்கேன் மகிழன். அக்கா உங்க நேம்? என்னோட நேம் வந்து கீர்த்திமா. நந்து, எங்கேருந்து பேசுறீங்க நந்து? இன்னைக்கு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். புகழ் போய் பாரு புகழ், எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணு. அந்த ட்ரெண்டிங் தளபதி ஓவரா கமெண்ட் பண்றான் புகழ். வெறி ஆகுது அவனோட கமெண்ட்லாம் படிச்சா. அப்படியே இரிட்டேட் பண்ற மாதிரி கமெண்ட் போடுறான். அவன் Live வந்தா அவனை ரெண்டு போடு போடலான் இருக்கேன், வரவே மாட்டேங்கிறான் நம்ம லைவுக்கு. ஒரு அளவு தான் கமாண்ட்லாம், அளவுக்கு மீறி அவன் கமாண்ட் போடுறான். வரட்டும், அவனோட சேனல்ல போய் அது மாதிரி நானும் போட்டு விடலான் இருக்கேன் கமாண்டு. ஹாய், மறுபடியும் ஹாய் நந்து, என்னாச்சு? இப்பதானே சொன்னீங்க, மறுபடியும் ஹாய் சொல்றீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நந்து? எங்க இருந்து பேசுறீங்க நந்து? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். எங்க நிவேதா சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா போயிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நானா பழைய சாதம். நேற்று மதியம் செஞ்ச சாதம். ம், தயிர் ஊற்றி சாப்பிட்டேன். பழைய சாதம். ஸ்பேஸ் ஸ்டார்ஸ் சாப்பிட்டோம். காலை வணக்கம் சிஸ்டர். காலை வணக்கம் பிரகாஷ் ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கவங்க ஸ்க்ரீனை டபுள் ப்ரெஸ் பண்ணி ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. எப்படி எப்படி சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி? அந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடுறேன்னு சொல்லவும் இந்த சாங் மகிழன். ம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நாங்க சாப்பிட்டோம் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா?
சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி? முந்தா நாள் வானம் மாமோய் தூறல் போடும் நேரம். அந்த பாட்டு எனக்கு தெரியாதுப்பா சத்தியமா. Hi hi Surya hi. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. உங்க ஊரு? திருச்சி எங்க ஊரு. நீ சூப்பர் ஃபிகர். அப்படியா? உனக்கெல்லாம் அக்கா தங்கச்சியே இல்லையா? ஆ, சாப்பிட்டோம். என்ன சாப்பாடு? பழைய சோறு. நீ என்ன சாப்பிட்ட? அந்த எஸ் போடுறதுல உனக்கு எங்க கை நோகுது? ஆ, எம் ராஜா, உங்க அம்மாட்ட போய் கேட்டுட்டு வா ராஜா. ம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க நந்து. ஆறா nine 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 plus அப்படின்னா என்னது? தோசை சாப்பிட்டு தோசை சாப்பிட்டியா? உங்க நேம் கீர்த்தி. இதோட எத்தனாவது வாட்டி கேட்குறீங்க என்னோட பேரை நீங்க? அக்கா கார் வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டோம் வாங்கிட்டோம். வணக்கம் அக்கா. யஷ்வந்த் வணக்கம் வணக்கம். எங்கேருந்து பேசுறீங்க யஷ்வந்த்? நல்லா இருக்கீங்களா? ஏய் வையி, கீழே ஊத்தி போயிரு. இந்த அந்த சாப்பிடு, இந்த கிழங்க சாப்பிடு.
காரா? என்ன காராக்கா? ரிமோட் காரா? ஆமா ஆமா, ரிமோட் கார் தான். அக்கா மாமா எங்க? ஒர்க் போயிட்டாரு மாமா. அக்கா நீங்க அருள் வாக்கு சொல்லுவீங்களா? அதெல்லாம் அது வரைக்கும் நான் சொன்னதில்லை. தங்கப்புள்ள அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். ஸோ புகழ். அக்கா ப்ரமோஷன்ல மாம்ஸுக்கு நிறையா ப்ரமோஷன்லாம் மாம்ஸ் நிறையா பண்ணி வச்சிருக்காரு. ஆமாம், சும்மாதான் ஃப்ரீ ஃப்ரீ ப்ரமோஷன் தான் இப்போ போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், நல்லா நம்ம ஒரு ஐஃபோன் வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு. அக்கா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொன்னீங்க, இன்னைக்கு இல்லைடா, அன்னைக்கும் போகலை, லீவ் போட்டேன். உடம்பு ஒன்றும் சரியில்லை, அதனால எங்கள் மிஸ்ஸுக்கிட்ட நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டேன். உங்களை பார்த்தா சாமி வரும். சாமிலாம் எனக்கு வந்தது இல்லைப்பா அது வரைக்கும். அக்கா தம்பி பாப்பா எங்க ஸ்கூல் போயிட்டாங்கடா. அருள் வாக்குலாம் சொல்லுவாங்க ப்ரோ. வெத்தலை பாக்கு ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க, நூற்றி ஒரு ரூபா காணிக்க. அட பாவி, என்னை இப்படி ஆக்கிட்டியே நீ. புகழ் ப்ரோ, அவங்கக்கிட்ட துட்டு இருக்கு, கார் வாங்குவாங்க, கப்பல் வாங்குவாங்க, ஏன் இந்த இந்தியாவே கூட வாங்குவாங்க. ஆமா ஆமா, வா, நீ உன்னையும் பார்ட்னரா சேர்த்துக்கிறேன். சூர்யா வரியா? ஏன்டா நீ வேற. என்ன சிரிப்பு? என்ன தின்னுக்கிட்டு இருக்க? இது என்னன்னு கண்டுபிடிங்க தெரிஞ்சா. இதான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்னாச்சு கண்ணை மூடிக்கிட்டீங்க நந்து? அக்கா உங்க வீட்டில் யாராச்சும் சாமி ஆடுவாங்களா? இல்லப்பா, யாரும் ஆடினதில்லை இது வரைக்கும். ஹாய் கீர்த்தி ஜே, வாங்க வாங்க. தீபா சிஸ்டர் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome. அக்கா மாம்ஸ் கார் Reels நல்லா இருந்துச்சு. அப்படியா? அவர்லாம் வர வர ரொம்ப மாஸ் காட்டுறாருடா. நம்ம தான் டம்மி ஆயிட்டோம் இப்போ.
சுகம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுகமானோ? எங்கேயோ பார்த்த மாதிரி உண்டோ அப்படிங்கிறாரு தீபாவை. என்ன பொழப்பா இது? மனுஷன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருப்பான், நாளை கழிச்சு. யார் சொல்ற நீ? சும்மா அக்கா ஃபுல் நேம் சொல்லு அக்கா. என்னோட ஃபுல் நேம் வந்து கீர்த்தனா. தீபா சேச்சி ஃபுட்டு கைச்சோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்எஸ்கே. ஹா சுகம் சேச்சி ஃபுட்டு கைச்சோ? ஆ கைச்சு. என்எஸ்கே அவங்க ஹஸ்பண்ட் போலீஸ். ஆமாம், என்னோட ஹஸ்பண்ட் போலீஸ். என்எஸ்கே கிழிச்சு தொங்க விட்ருவாரு பார்த்துக்க. ஓகேக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வடிவேலு காமெடியா? அதான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. விஜயபாலு.